ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே, அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு. எதுக்கு அப்புறாணி மாதிரி பார்க்குறீங்க என்று அவள் கேட்க, அவன் ஜாடையாக அவள் ஊட்டுவதை காட்ட, என்ன பண்ணுறது, என் புருஷனுக்குத்தான் என் மேலே அன்பு இல்லை, நானும் அப்படி இருக்க முடியாதே, எனக்கு உங்களை விட்டால் யார் இருக்கா, அனாதை நான், நீங்கள் எத்தனை அடித்து விரட்டினாலும் போக நாதியத்தவ, நான் உங்கள் காலடிக்கு கீழே தானே எனக்கு கதி என்றாள். இவ பெருசாக ஏதோ சண்டை இழுக்க போறா என்று இலா பார்க்க, அவள் அவனுக்கு முழுசா ஊட்டி முடித்தவள் தானும் சாப்பிட்டாள். என்னடா இது, இவ ஏன் இப்படி பேசாம இருக்கா, சரி சாப்பிட்டு தெம்பா சண்டை போடலாம்னு இருக்கா போல என்று நினைத்தவன் வெறும் கைலியை மட்டும் கட்டிக்கொண்டு வெற்று மார்புடன் முற்றத்து தூணில் சாய்ந்தபடி அவளைத்தான் பார்த்தான். அழகாக இருந்தாள். பருவ வயதில் அவளை அவன் ரசித்ததே இல்லை. இப்ப மனைவியாகி ஒரு குழந்தைக்கு அம்மா ஆன பிறகு அவள் இன்னும் மெருகேறி கொப்பும் குலையுமாக மப்பும் மந்தாரமுமாக இருந்தாள். சாப்பிட்டு அடுப்படி வேலையை முடித்து கொண்டு முற்றத்தில் அவன் அருகே உரசி கொண்டு வந்து அமர்ந்தவள், சாரி தான், நான் வேணும்னு அப்படி செய்யலை, எனக்கு வந்த கோபத்தில் அப்படி செஞ்சிட்டேன் என்றாள். என்ன சொல்கிற, எனக்கு புரியலை என்று அவன் சொல்ல, அவள் நடந்ததை சொன்னாள். கோபத்தில் நான் அந்த பாலத்தில் உட்கார்ந்துருக்கும்போது அவர் வந்து பேசினதும் அவர் வண்டியில் ஏறி வந்தது அப்போ எனக்கு தப்பாக தெரியலை. ஏன்னா என் மனசில் தான் எந்த எண்ணமும் இல்லையே, ஆனால் வெளியாட்களுக்கு அது தெரியாதே, ஏன் நீங்களும் என்னை தப்பாக தானே பார்த்தீங்க என்றதும் தான் அவனுக்கு புரிந்தது. என்ன திடீர்னு ஞானோதயம் வந்திருக்கு, எந்த மரத்தடியில் உட்கார்ந்த என்று இலா நக்கலாக கேட்க, பார்கவின்ற மரம்தான் எனக்கு சூழ்நிலையை தெளிவாக புரிய வச்சது என்றாள். ரொம்ப நல்லது, இனியாவது புரிஞ்சு நடந்துக்க என்றான். அவள் பதில் சொல்லாமல் அவன் மடியில் படுத்து அவனை வயிற்றோடு கட்டி கொண்டு அவன் வெறும் வயிற்றில் முகம் புதைத்து கொண்டாள். முதன் முறையாக அவளாக வந்து அவனை அணைத்து கொண்டவளை விட்டு விலக அவன் என்ன கிறுக்கா?
அவளை அள்ளி எடுத்து முற்றத்தின் வெறும் தரையில் மனைவியுடன் சரிந்தவன் அவளில் தன் தேடலை தொடங்கினான். ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகத்தான் என்பது போல் இருவரும் ஏதோ புத்தம் புதிதாக இப்போதுதான் ஒருவரை ஒருவர் முதன் முறையாக தொடுவது போல் கிளுகிளுப்பாகவும் புதுவிதமான தேடலுடன் கூடினார்கள். அதன் பிறகு மேன்மதி ரொம்ப மாறிப்போனாள். கணவன் வீட்டில் இருந்தால் அவனை ஒட்டி உரசி கொண்டே தான் இருந்தாள். விளைவு, பகலிலும் அவர்கள் மன்மதலீலை அரங்கேறியது. முதலில் மேன்மதி அவனிடம் தேவை என்றால்தான் பேசுவாள். ஆனால் இப்போது அப்படி இல்லை. ரீங்காரம் இடும் தேன் சிட்டாய் எதையாவது அவனிடம் சொல்லிக்கொண்டே இருப்பாள். வாய் வலிக்காதாடியே என்பவன் அவளை தனக்கு பிடித்த மாதிரி வாய் மூடி மௌனியாக்குவான். வழக்கம்போல் தன் பிறந்த வீட்டை பற்றி வாயே திறக்க மாட்டாள். அவனும் இப்பத்தான் ஏதோ ஜில்லுன்னு ஒரு வாழ்க்கை வாழ்றேன், எதுக்கு அதை கெடுத்துக்கணும் என்று நண்பனை பற்றி பேசுவதே இல்லை. இலா பார்கவியிடம் நன்றி சொன்னான். அவள் செய்த தவறை சுட்டிக்காட்டி புரிய வைத்ததற்கு மனமாற நன்றி சொன்னான். அதற்காக பார்கவி இலாவை சும்மா விடலை. அது எப்படி அவளுக்கு தெரியாம நீங்க ரெண்டு பேரும் திருட்டுத்தனமா பிள்ளைக்கு காது குத்தலாம்? அந்த கௌதம் என்ன நினைப்பான்? மனைவியை மதிக்காத மரியாதை கொடுக்காத ஒருத்தனோட தானே நீ குடும்பம் நடத்துகிறாயின்னு மேன்மதியை கேட்டால் அது எவ்வளவு பெரிய தலைக்குனிவு அவளுக்கு என்று அவன் செய்த தவறையும் சுட்டி காட்டினாள். எனக்கு புரியுதுமா, ஆனா எங்களை அப்படி செய்ய வைக்கிறா. அவ ஒழுங்கா என் பேச்சை கேட்டு நடந்தா நான் ஏன் இப்படி அவளுக்கு தெரியாம இதை பண்ண போறேன்? என் ஒரே மகனுக்கு ஊரே கூட்டி விசேஷம் பண்ணியிருப்பேன். எல்லாம் அவளோட முட்டாள்தனமான பிடிவாதத்தால் தான் என்றான். மேன்மதியை பழையபடி மேன்மதி பழையபடி தன்னுடைய தையல் வேலையை தொடங்கிவிட்டாள். வீட்டு வேலைக்கு உதவிக்கு ஆள் இருந்ததால் சமையல், கணவன், பிள்ளைகளை பார்த்து கொள்வது தவிர மற்ற நேரம் எல்லாம் தைக்க ஆரம்பித்தாள். சந்தனாவிற்கு ஒன்பதாவது மாதம். ஊரை கூட்டி விமரிசையாக வளைகாப்பு செய்தார்கள். யோகா அக்கா இலாவிற்கு உதவியாக இலா அக்காவிற்கு உதவியாக இருந்தானே தவிர முன்னின்று விழாவை அவன் நடத்தலை. கேட்டதை செய்து கொடுத்தான். அதற்கு காரணம் அக்கா மகள்களின் திமிரான நடவடிக்கை. மேன்மதி நகை எதுவும் இல்லாமல் சாதாரணமாக இருப்பதை ஜாடை மாடையாக கேலி செய்தார்கள். அது அவனுக்கும் தெரியும். தெரிந்து என்ன பண்ண?
சாப்பிடும் சாப்பாட்டுக்கு அந்த வீட்டில் உழைக்கிறாள் மேன்மதி. மற்றபடி அவனிடம் பத்து பைசா கேட்க மாட்டாள். அவன் எது வாங்கி கொடுத்தாலும் அவள் வாங்கிக்கவும் மாட்டாள். அவள் சம்பாதித்து வாங்கிய அரை பவுன் தோடு தவிர வேறே தங்கம் எதுவும் போடுவது இல்லை. கழுத்தில் மஞ்சள் கயிறு, கைகளில் கண்ணாடி வளையல், இதுதான் அவள் போடுவது. அதுவும் இரவில் அவன் முரட்டுத்தனத்தில் அவள் கை எக்குத்தப்பாக மாட்டிக்கொண்டு கண்ணாடி வளையல் உடைந்து இருவருக்கும் இரத்த காயம் வேறு வந்தது. இதனால் பலமுறை அவனிடம் உணர்ச்சி வேகத்தில் திட்டு வாங்கி இருக்கிறாள். தங்க வளையல் போட்டுக்கொண்டால் என்ன என்று திட்டுவான், கோபம் கொள்வான். அவள் அதை கண்டுகொள்ள மாட்டாள். அவள் இரு கைகளிலும் கண்ணாடி வளையல் குத்தி கிழித்த தடம் தழும்பு அநேகம் இருக்கும். அதை பார்த்து அக்கா மகள்கள் அவளை கேலி செய்வதும் தெரியும். அந்த பெண்களை கோபித்து கொள்ளவா முடியும்? அதனால் விலகி நின்றான். சந்தனாவின் வளைகாப்பிற்கு அவள் கணவன் வீட்டு ஆட்கள் நிறைய வந்தார்கள். பந்திக்கட்டில் நின்று வரவேற்று உபசரித்தான். மற்றபடி அவன் விழா நடக்கும் பக்கம் கூட அவன் போகலை. வீடு பெரிய வீடு என்பதால் வீட்டில்தான் விசேஷம். யோகா தம் யோகா தம்பியையும் தம்பி மனைவியையும் கூப்பிட்டார். சந்தனா இருவரையும் கூப்பிடவே இல்லை. மேன்மதி அன்று முழுவதும் வீட்டிற்குள்ளேயே இருந்து விட்டாள். வெளியே வரவே இல்லை. தேவையில்லாம சபையில் போய் நின்றால் சந்தனா ஏதாவது அவமானப்படுத்தினால் சங்கடம் எனக் சங்கடம் எனக்கும் கோபம் வரும். வாயும் வயிறுமா இருக்கிறவ எதுக்கு டென்ன அவளை டென்ஷன் படுத்தணும் என்று தான் போகவே இல்லை. வளைகாப்பு முடிந்த மறுநாள் சந்தனா தாயிடம், பாத்தியா உன் தம்பிக்கும் தம்பி பொண்டாட்டிக்கும் சாமர்த்தியத்தை, விசேஷத்துக்கு வந்தா இவர் தாய்மாமன், குறைஞ்சது தங்க வளையலாவது போடணும் இல்லையா, அதுக்கு பயந்து தான் உன் தம்பி பந்திக்கட்டிலேயே நின்றுட்டு வரலை. அவர் பொண்டாட்டி ஏற்கனவே விரிஞ்சிருக்கி, என் மேலே அவளுக்கு பொறாமை, அவளுக்கு இப்படியெல்லாம் சீர் செய்ய ஆள் இல்லையே, அந்த பொறாமை அதுதான் வரவே இல்லை என்றாள். தம்பி தன் மகள்களை விட்டு விலகி நிற்கிறான் என்று யோகாவிற்கு தெரியும். மேன்மதி ஒரே வீட்டில் இருந்தும் வராதது அவருக்கு வருத்தம்தான். ஆனாலும் செய்யக்கூடாது என்று நினைக்க மாட்டான் தம்பி என்றும் தெரியும். எனவே தம்பியை விட்டு கொடுக்காமல், அவனை எதுக்கு வம்புக்கு இழுக்கிற, உன் மாமியார் வீட்டார் உனக்கு என்ன போட்டாங்க, உன் புருஷன் அமெரிக்காவில் சம்பாதிக்கிறாரு, உனக்கு வைர வளையல் போடணுமா இல்லையா, ஆனால் தங்க வளையல் கூட போடலை. கேட்டதற்கு உன் மாமியார் ரொம்ப சாமர்த்தியமாக எங்கள் குடும்பத்தில் கண்ணாடி வளையல் தான் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உன் புருஷன்கிட்ட கேட்டு வாங்க வக்கில்ல, ரொம்ப சிம்பிளாக வீட்டோடு செஞ்சிருக்கலாம், எதுக்கு இவ்வளவு ஆடம்பரமாக செய்யணும், என் கை காசு தான் வீணாக போச்சு. உன் மாமியார் வீடு ஒரு பஸ்ஸு நிறைய ஆட்களை கூட்டிக்கிட்டு ரொம்ப பந்தாவாக வந்து கண்ணாடி வளையலை போட்டுட்டு போகிறாங்க, அதை போய் என்ன ஏதுன்னு கேளு என்று சொல்ல சந்தனா முகம் கருத்து போனது. உண்மைதான், மாமியார் வீட்டார் இப்படி பண்ணுவார்கள் என்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போதெல்லாம் கணவன் முன்பு மாதிரி அவளுடன் தினமும் பேசுவதும் இல்லை. வளைகாப்பு என்றதுமே கணவனிடம் எனக்கு வைர வளையல் புது டிசைனில் வேணும் என்றுதான் கேட்டாள். சரி சரி என்று அவளிடம் சொன்னான். போடலை. நேற்று இரவு அவள் கேட்டதற்கு எங்க குடும்பத்தில் பழக்கம் இல்லை, உன் அம்மாவிடம் வைர வளையல் கேட்க வேண்டியதுதானே என்கிறான். சந்தனா அம்மாவிடம் வரை வைர வளையல்தான் கேட்டாள். கனகம்தான் முடியாது, உங்க ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் எல்லாம் செய்யணும், அதனால சரியா வராது என்று சொல்லிவிட்டார். சித்தி சித்திரவல்லி நல்ல வசதியானவர். அவர் தங்க வளையல் கூட போடலை, போட அவர் புருஷன் விடமாட்டார். ஏதோ சித்திரவல்லி அக்காவிற்காக கணவனிடம் பேச்சு வாங்கி கொண்டு வந்துவிட்டு வெறும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துவிட்டு போய்விட்டார். இதுவே மேன்மதியின் மகனுக்கு காது குத்திற்கு வர முடியலை என்று பிறகு ஒரு நாள் குடும்பத்துடன் வந்து விருந்து சாப்பிட்டு தங்கச் செயின், மோதிரம், கை செயின் எல்லாம் போட்டுவிட்டு சென்றார்கள். தங்களுக்கு எதுவும் செய்யலை என்ற கோபம் அவளுக்கு. யோகா தங்க வளையல்தான் மகளுக்கு போட்டார். அந்த கடுப்பைத்தான் சந்தனா இப்படி காட்டினாள். யாருமே கண்டுக்கலை. அடுத்த பத்து நாளில் சந்தனா செக்கப் சென்றபோது குழந்தையின் இதய துடிப்பு குறையுது, உடனே ஆபரேஷன் பண்ணி குழந்தையை எடுக்கணும் என்றார்கள். யோகா பயந்து போய் தம்பிக்கு ஃபோன் பண்ணவும் இலா ஓடி வந்தான். எப்படியாவது இரண்டு உயிரையும் காப்பாற்றி கொடுங்கள் என்று டாக்டர்களிடம் கெஞ்சினான். இல்லைங்க, சின்ன உயிரை காப்பாத்துறது கஷ்டம், கொஞ்சம் கொஞ்சமாக இதய துடிப்பு குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. நேற்றே குழந்தைக்கு அசைவு இல்லாமல் இருந்திருக்கு, நேற்றே வந்திருந்தா இந்நேரம் காப்பாற்றி இருக்கலாம், ஒரு உயிருக்குத்தான் உத்தரவாதம் என்றார்கள். வேறு வழி? யோகாதான் அழுது கொண்டே கையெழுத்து போட்டார். சிந்தனா அக்கா கணவனுக்கும் மாமியார் வீட்டுக்கும் ஃபோன் பண்ணி சொன்னாள். டாக்டர்கள் சொன்னபடி பெண் குழந்தை இறந்தே பிறந்தது. ஆபரேஷன் செய்ததால் சந்தனா மயக்கத்தில் இருந்தாள். அங்கே வந்து அவள் மாமியார் வீட்டார் ஆடி தீர்த்து விட்டார்கள். மாமியார் சந்தனாவை அந்த பேச்சு பேசினார். ஒழுங்கா ஒரு மாசம் கூட என் வீட்டில் இருந்து உங்கள் பொண்ணு வாழலை, திமிர் பிடிச்சு போய் வந்தா. எங்கள் பேச்சை கேட்டிருந்தா இப்படி ஆகி இருக்குமா? உங்கள் பொண்ணோட அடங்காப்பிடாரி தனத்தால் எங்கள் குடும்ப வாரிசு தான் இப்போ இல்லாமல் போயிருச்சு. இனி உங்கள் மகளுக்கும் என் மகனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆமாம் சொல்லிட்டேன். அமெரிக்கா கூட்டி போகலேன்னு என்ன ஆட்டம் போட்டா, இப்போ பாருங்க எல்லாம் கெட்டுப்போச்சு. ஆமாம் என்று திட்டியவர் குழந்தையை முறைப்படி அடக்கம் செய்ய எடுத்து சென்று விட்டார்கள். யோகா ஏதோ சொல்லப்போக இலா தடுத்து விட்டான். கோபத்தில் ஆதங்கத்தில் இருக்காங்க, இப்ப பேச வேண்டாம் என்றான். இழப்பு நமக்கும் தானே, ஏதோ அவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. எதிர்பாராமல் நடந்த விபத்து.
என்றார் யோகா. சந்தனாவும் மயக்கம் தெளிந்து அழுது கதறினாள். குழந்தையை பார்க்காததும் நல்லதுதான் என்றுதான் நினைத்தார் யோகா. ஒரு வழியாக ஒரு வாரம் சென்று தையல் பிரித்தவுடன் வீடு வந்தாள் சந்தனா. பாவம், போகும்போது வயிற்றில் பிள்ளையுடன் போனவள் வெறும் கையாக வந்திருப்பது கண்டு மேன்மதிக்கும் வருத்தம்தான். அவளும் மருத்துவமனைக்கு சென்று பார்த்துவிட்டுத்தான் கணவனுடன் வந்தாள். குழந்தை பிறந்த அன்று முதல் இன்று வரை கணவனுடன் பேச முயற்சி செய்கிறாள். முடியலை. அவன் போனை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விட்டான். ஏற்கனவே நானை நாலைந்து மாதங்களாக அவன் இவளுடன் சரிவர பேசுவது இல்லை. இப்போ குழந்தை இறந்ததும் சுத்தமாக போனை ஆஃப் பண்ணிவிட்டான். இப்போது சந்தனாவிற்கு குழந்தை இறந்த துக்கத்தை விட கணவன் இப்படி பேசாமல் இருப்பதுதான் பெரும் வேதனையை கொடுத்தது. ஆபரேஷன் செய்த உடலுடன் அம்மா ஆயாவை கூட்டிக் கொண்டு மாமியார் வீட்டிற்கு காரில் கிளம்பினாள். இலா தடுத்தான். இப்ப எதுவும் பேச வேண்டாம், ரெண்டு மாசம் போகட்டும், இந்த துக்கம் குறையும், அப்ப பேசலாம் என்றான். சந்தனா கேட்கலை. பிடிவாதம் பிடித்து கிளம்ப வேறு வழியின்றி பெண்களை மற்றும் அனு பெண்களை மட்டும் அனுப்பக்கூடாது என்று அவனே கார் ஓட்டி சென்றான். அங்கே அவள் மாமியார் இவளை வீட்டிற்குள் கூட விடலை. ஏங்க, குழந்தை இறந்தது உங்களை விட பத்து மாதம் சுமந்து பெத்த எங்க பொண்ணுக்கு தாங்க வலியும் வேதனையும் அதிகம். நீங்க என்னடானா குழந்தைக்கு இப்படி ஆனதுல எங்க பொண்ணு தான் குற்றவாளி என்பது போல இப்படி நடந்துக்கிறீங்க. உங்க மகன் இதுவரை பொண்டாட்டிக்கிட்ட பேசலை, ஃபோன் பண்ணினா ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. எங்க பொண்ணுக்கு ஒரு நியாயம் சொல்லுங்க என்று கனகா கேட்க இலாவும் அவர்களிடம் பேசினான்.